சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிகே. இன்றைக்கு எங்களுடைய கவிப்பேரரசு வைரமுத்து ஐயா அவர்கள் வந்து ரீச்சாக்கு விஜயம் செஞ்சிருக்கிறார். அவர்கிட்ட கேட்போம் ரீச்சாவை பற்றி. வணக்கம் சார், உங்களுடைய ரீச்சா பயணம் எப்படி இருக்குது?
ரீச்சா மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான சுற்றுலா தளம். இந்த இடம் ஒரு காலத்தில் வெறும் பொட்டல் வெளியாக இருந்திருக்கக்கூடும் என்று கருத இடம் இருக்கிறது. ஆனால் இன்று இந்த இடம் உலக சுற்றுலா மையமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் Baskaran Kandiah வின் கடுமையான உழைப்பு, முதலீடு, ஈடுபாடு, யாழ்ப்பாணத்தின் மீதும் தமிழர்கள் மீதும் அவர் கொண்டிருக்கும் நம்பிக்கை. இங்கு வந்து பார்த்தால் சர்வதேச அடையாளங்கள் இங்கே இருக்கின்றன. உலக அதிசயங்களையெல்லாம் குட்டி குட்டி அமைப்புகளாக ஆங்காங்கே பார்க்கிறேன். நல்ல உணவு விடுதிகள், தங்கும் விடுதிகள், பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கு, பெரியவர்களுக்கு பொழுதுபோக்கு, நல்ல அறிவுக்கு பயனுள்ள அடையாளங்கள் எல்லாம் இங்கு இருக்கின்றன. சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைவரும் கண்டுகளிக்கக்கூடிய எல்லா திருத்தலங்களும் ஒரே இடத்தில் அமைந்திருப்பது ரீச்சாவின் சிறப்பு என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார், நன்றி, மிக்க நன்றி.